Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நமக்கு கீழே உள்ளவங்களை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா நமக்கு மேலே உள்ளவங்க நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட டைலாக் மாதிரி நான் ஒரு டைலாக் வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட அடித்தேன். அவன் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணான், டேய் இது மாதிரிலாம் இல்லைடா அப்படின்னு சொல்லி சொன்னான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அப்போ என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இது மாதிரி நடந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து ஒரு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த பிஸ்னஸில் வந்துட்டு அந்த இதை எடுத்து வைக்கணும், அந்த ஷாப் வந்து எடுத்து வைக்கிறது, திரும்பி நைட் வந்து மூடுறது, இந்த ஒரு சின்ன வேலை, ஒரு காலையில் ஒரு 5 நிமிஷம், நைட்டு ஒரு 5 நிமிஷம், அந்த வேலையை வந்து பண்ணுறதுக்கு எனக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு ஆள், அவனே வந்து கூப்பிடல, அவரே வந்து சேர்ந்துக்கிட்டார். இது மாதிரி நான் வேணால் எடுத்து வைக்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க வந்து சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன அமௌண்ட் வாங்கியிருக்காரு. சரி அவனும் கொடுத்துட்ருக்கான். ஒரு 3 மாதம் 4 மாதம் கூடிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்பி வந்துட்டு இல்லை இல்லை எனக்கு பத்தலை, நீங்கள் கொஞ்சம் ஏற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ வந்து ஏற்றி கொடுத்துருக்கான். இந்த கேப்பில் வந்துட்டு எனக்கு வந்து சாப்பாட்டுக்கு அரிசி வேணும், அந்த அரிசி வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த அரிசியை வந்துட்டு அவங்க கொடுத்துருக்காங்க கடனாக. அந்த ஓனர் வந்து என் ஃப்ரெண்டு வந்து கடனாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் போனோடனே திரும்பி ஒரு 3 மாதம் ஆனோடனே இல்லை இல்லை எனக்கு இந்த ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகலை, நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஏற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு இன்னும் அந்த ரேட்டை வந்து ஏற்றி கொடுத்துருக்கான். இந்த வேலை செய்கிறதுக்கு காலையில் நைட்டு ரெண்டு வேளையும் அதுக்கான அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க, அன்னைக்கு அன்னைக்கே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்ச நாள் போகணுன்னே எனக்கு வந்து இது மாதிரி ஒரு செலவு இருக்குது, ஒரு அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ அமௌண்ட் வந்து கேட்கும்போது அமௌண்ட்டே கொடுத்துட்டாங்களே அந்த ஓனர். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போனோடனே ஒரு 3 மாதம் திரும்பி போனோடனே இல்லை இல்லை எனக்கு வந்துட்டு இந்த ரேட் பத்தலை, இந்த வேலை செய்கிறதுக்கு எனக்கு இந்த ரேட் பத்தலை, நீங்கள் வந்து இன்னும் ஏற்றி கொடுக்கணும், எனக்கு சம்பளம் ஏற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ வந்துட்டு அவன் வந்து சரி ஓனர் வந்து திரும்பி ஏற்றி கொடுத்துட்டாங்க. திரும்பி இப்படியே போயிட்டு இருக்கும்போது திரும்பி ஒரு 3 மாதம் ஆனோடனே எனக்கு வந்து இதெல்லாம் கட்டுப்படியே ஆகலை, இந்த வேலை உங்களுக்கு செய்கிறதுக்கு காலையிலையும் நைட்டு 2 வேலைக்கு செய்கிறதுக்கு உனக்கு கட்டுப்படி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து திரும்பி ஏற்றி கேட்கும்போது இல்லை இல்லை இந்த வேலைக்கு இவ்வளோ வந்து ஜாஸ்தியாக வந்து தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை இல்லை நீ சொன்ன அமௌண்ட் வந்து ஒத்து வராது அப்படின்னு சொன்ன உடனே இல்லை இல்லை அப்படி நீங்கள் ஒத்து வராதுன்னு சொன்னீங்கன்னா நான் வேலையை விட்டு நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்லி என் ஃப்ரெண்டு வந்துட்டு ஓகே நீங்கள் வேணா ரிலீவ் ஆகிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரிசிக்கும் வந்து காசு தரல, அந்த வாங்கின பாக்கிக்கும் வந்து காசு தரல, ப்ளஸ் வந்துட்டு இது வந்து இருந்துட்டு நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த வேலைக்கு வந்துட்டு வேற ஆளை வந்து போட்டிருக்காங்க. அந்த வேலைக்கு வந்து வேற ஆள் போட்டு அதோ அவங்க கேட்ட சம்பளத்தோட கம்மியாகவே கொடுத்து அந்த வந்து வேலைக்கு வாங்கிட்டாங்க. இப்போ வந்து அவன் சொன்னான், அவர் கேட்ட சம்பளத்தை வந்து நான் ஏற்றி கொடுக்குற பிரச்சனையே இல்லைடா, இன்னும் அதோட ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ நான் எக்ஸ்ட்ரா போட்டேன்னா காலையிலேருந்து நைட் வரைக்குமே என் கடையில் வந்து அந்த வேலையை வந்து செஞ்சிருப்பாங்க. அவர் வந்து கேட்குறது வந்து நியாயமே கிடையாது. நீ சொன்ன பார்த்தியா படத்தில் வர டைலாக் மாதிரி நமக்கு கீழே இருக்கவங்களை வந்து நம்ம வந்து நல்லா பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு மேலே இருக்கவங்க நல்லா வந்து பார்த்துப்பாங்கன்னு, அதெல்லாம் ஒரு சில இடத்துல வந்து நல்லா இருக்கும், ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் அவன் சொன்னதை வச்சு பார்க்கும்போது எல்லாத்துக்குமே வந்து எல்லா விஷயமும் வந்து பொருந்திராது. இப்போ வந்து எல்லாரையுமே நான் வந்து தப்பாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இப்போ ஒரு சில பேருக்கு வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். இந்த வேலை நம்ம செய்கிறோம், இதுக்கு வந்து நம்மளோட கூலி வந்து நிறைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இது வந்து பொருந்தாது, இந்த டைலாக் வந்து கண்டிப்பாக பொருந்தாது. அதனால வந்துட்டு நமக்கு வந்து நம்ம வந்து இந்த வேலைக்கு வந்து எவ்வளோ சம்பளம் தர முடியுமோ அந்த சம்பளத்தை கொடுத்து நம்மளா அஃபர் பண்ண முடிஞ்சாதான். இப்போ வந்துட்டு அதுக்கு பதிலாக வந்துட்டு அவன் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா 100 ரூபா கொடுத்துட்டு இல்லை 200 ரூவாயை கொடுத்துட்டு ஒரு ஆளை வந்துட்டு ஃபுல் நேரமும் வச்சுருக்கலாம். காலையில் ஒரு 5 நிமிஷம் வேலை, நைட்டு ஒரு 5 நிமிஷம் வேலை, இந்த 2 வேலைக்காக மட்டும் வந்துட்டு அவனை வந்து அஃபர் பண்ணி அந்த வேலைக்கு வந்து காசு கொடுத்து அவங்கள வந்து அந்த வேலையை செய்ய சொல்லும்போது இல்லை அவங்களுக்கு கட்டுப்படி ஆகலை கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏற்றிக்கிட்டே போகும்போது இந்த வேலை வந்துட்டு அவனால் இப்போ ஒரு ஓனர் இருக்காங்கன்னா அவங்களால எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ தான் பார்ப்பாங்க. இப்போது எந்த ஓனரும் வந்துட்டு ஜாஸ்தியாக கொடுத்துட மாட்டாங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். அவங்க வந்துட்டு எதுக்கு வந்து அஃபர் ஆகிறாங்களோ அந்த இதுக்கான அமௌண்ட்டை மட்டும் தான் கொடுப்பாங்க. இது மாதிரி வந்துட்டு நான் போயிட்டு இருந்தது. அந்த பேச்சு வந்து கான்வெகேஷன் வந்து எங்களுக்கு போயிட்டு இருந்தேன். நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இது மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். அதை வந்து சொல்லியிருந்தான். அதை நான் உங்கள்கிட்ட சொல்லான்னு தான் வந்து சொன்னேன். ஏன்னா யாருமே வந்துட்டு அதிகமாக சம்பளம் கொடுத்து வந்துட்டு இங்கே வந்து வேலைக்கு வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சின்ன தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் லாபம் வேணும். அந்த சின்ன தொழிலேருந்து அவங்களுக்கும் வந்து லாபம் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து அவங்க லேபருக்கு வந்து தருவாங்க. அதனால் வந்துட்டு இந்த இது விஷயம் வந்துட்டு எனக்கு வந்து அவன் சொன்னது வந்து சரியாக தான் பட்டுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சினிமா டைலாக் அடிக்கிறதெல்லாம் சரியா இல்லை தப்பா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து சினிமாவில் சொன்னது வந்து நான் தப்புலாம் சொல்ல வரல, அதுக்கான ரியாலிட்டி வந்து சொல்லியிருந்தான் என் ஃப்ரெண்டு. இல்லைடா நீ சொன்னது தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தான். அதை தான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.